தமிழகத்தில் திமுகவை தூக்கி எறிவோம் என கூறும் பாஜக சொந்த காலை நம்பியில்லாமல் மிஸ்டு காலை நம்பி உள்ளதாக திராவிடர் கழக தலைவர் கி.வீரமணி விமர்சித்துள்ளார். சென்னை ஆர்கே நகர் கிழக்கு பகுதி 42வது வட்ட திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் திமுக அலுவலக கட்டட திறப்பு விழா பழைய வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றது. வட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையிலும் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் கழக தலைவர் கி.வீரமணி, திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, Chennai வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் RT Sekar ஆகியோர் கலந்து கொண்டு கட்டடத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய கி.வீரமணி, மணிப்பூர் பக்கமே போகாத பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வருவதாகவும் திமுகவை தூக்கி எறிவோம் என கூறும் பாஜக சொந்த காலை நம்பியில்லாமல் மிஸ்டு காலை நம்பி உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இதுவரைக்கும் மணிப்பூர் பக்கமே போகாதவன் தமிழ்நாட்டு பக்கமே வந்துட்டு இருக்காரு. அதுதான் மிக முக்கியம். மிக முக்கியமா இதுவரைக்கும் 5 தடவை 6 தடவை வந்துட்டார், இனியும் வருவார். இங்க குடி வந்தாலும் ஒருபோதும் காவிகளுக்கு இந்த மண்ணில் இடமில்லை என்று காட்டக்கூடிய முடிவு வர வேண்டும். பெரியார் கலைஞருக்கு பிறகு இது வெற்றிடம்னு சொன்னார்கள். இல்லை, இந்தியாவே பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய கற்றிடம் என்று காட்டினார் நம்முடைய முதல்வர். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இது கொள்கை கூட்டணியா இருக்கு. கொள்கை கூட்டணியா இருக்கிற காரணத்தால் தான் எந்த பிளவும் இல்லை. ஐயோ, அவர் அங்க போவார், இவர் இங்க போயிடுவார், அவர் அங்க வருவார் அப்படின்னு எல்லாம் பத்திரிகையாளங்க சரடு விட்டு பார்த்தாங்க. நிறைய செய்வாங்க. அதுதான் சொன்னாரு. சில பேர் என்ன பொய் தயாரிப்பே வச்சிருக்காங்க. இப்போ மிக முக்கியமா பொய்ய எப்பாவது முந்தி ஒரு தடவை 2 தடவை பொய்ய கலந்து பேசுவாங்க. இப்ப உண்மையே கலக்காம வெறும் பொய்யையே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனாலதான் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.